Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோவை மாவட்டம் சூலூர் தொகுதி ADMK MLA Kanagaraj அவர்கள் இன்று காலை அவங்க வீட்டில் செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மரணம் அடைஞ்சிட்டாங்க. இது அந்த பகுதியில் ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் இந்த கனகராஜ், அவங்கள பற்றின விவரத்தை நாம இப்போ பார்ப்போம். இவங்களுக்கு ரத்தினம் அப்படின்னு ஒரு மனைவியும் ஒரு மகள் மற்றும் ஒரு மகன் இருக்காங்க. இவங்க கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டம் சூலூர் தொகுதியில் நின்னாங்க. அந்த தேர்தலில் இவர் 36,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இவங்க எப்ப இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்காங்க அப்படின்னா 1972ஆம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துல இருக்காங்க. அன்றிலிருந்தே ஒரு தூய்மையான தொண்டனா இவங்க அதிமுக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. 1986ஆம் ஆண்டு சுல்தான்பேட்டை ஒன்றிய பெருந்தலைவராக பதவி வகிச்சிருக்காங்க. அதன் பிறகு 1996ஆம் ஆண்டு ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்திருக்காங்க. 2001ஆம் ஆண்டு சுல்தான்பேட்டை ஒன்றிய பெருந்தலைவராக இருந்திருக்காங்க. 2006ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டம் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்திருக்காங்க. 2011ஆம் ஆண்டு கோவை மாவட்டம் ஊராட்சி தலைவராக பதவி வகிச்சிருக்காங்க. அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அந்த தொகுதிக்கு எம்எல்ஏவும் இவங்க பதவி வகிச்சிருக்காங்க. இவர் அந்த பகுதியில அனைத்து மக்களுக்குமே MLA அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி ஒரு நல்ல மனிதராகவும் இருந்திருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அவங்களுக்கு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டா அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவங்களோட பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்களாம். அந்த பிரச்சனைக்குரிய சம்பவ இடத்திற்கு கூடிய விரைவிலேயே சென்று அங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறத விசாரிச்சு அதை இவங்களே சரி செஞ்சிருவாங்களாம். சாமானிய மக்கள் அனைவருமே அவங்களோட தொகுதியில ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்கள சந்திக்க சென்றா அவங்கள அவமதிக்காம அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவங்களோட குறைகளை கேட்டறிந்து அதற்கேற்ற போல செயல்படுவாங்களாம். அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் சமீபத்தில் நடந்த டாஸ்மாக்கு எதிரான போராட்டத்துல இவங்க மக்களோட மக்களாக கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்களாம். இது அந்த பகுதி மக்களுக்கு அவங்கள ரொம்பவே பிடிச்சி போறதுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் அமைச்சர் வேலுமணிக்கு ரொம்பவே நெருக்கமான ஒருத்தவங்களாம். இவரோட இறப்பு மூலமா பாத்தீங்க அப்படின்னா தற்போது தமிழக சட்டப்பேரவை காலியிடங்கள் 22ஆ உயர்ந்திருக்கு. இது எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சிக்கு ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமா அவரோட ஆட்சி மேலும் பலவீனமாகி இருக்கு. இவரோட இறுதி அஞ்சலிக்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதல்வர் OPS இவங்க இரண்டு பேரும் நேரில் கலந்து கொள்ள போறாங்களாம். இவரோட இறப்பு அந்த பகுதி மக்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.